வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ராம்ஜி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கிருச்சு. நம்ம வாழ்க்கையில பண்டிகைகள், வழிபாடுகள், பூஜைகள், முக்கிய விரத தினங்கள் அப்படிங்கிறத நாம எப்போதுமே கணக்கில் எடுத்துக்கிட்டு அதன்படி நடக்கிறது உண்டு. அடடா இன்னைக்கு பிரதோஷமா, அடடா இன்னைக்கு அமாவாசையா அப்படின்னு நம்ம அந்தந்த நாட்களை அந்தந்த தருணத்துல நினைச்சுக்கிட்டு நம்ம ஒரு பிளானடா இல்லாமலே நம்ம இருந்துருவோம். ஆனால் உங்களுக்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய பிரதோஷங்கள் என்ன என்னைக்கு அப்படிங்கிற ஒரு பட்டியலை நண்பர் எனக்கு ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தாரு. அதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் பிரதோஷமானது வருகிற பதினொன்னாம் தேதி, ஜனவரி மாதம் பதினொன்னாம் தேதி சனிக்கிழமை வருது. கிட்டத்தட்ட பிரதோஷ தரிசனம் அப்படிங்கிறதே புண்ணியம். இது சனி அப்படின்னே சொல்லுவாங்க. ஜனவரி மாதம் பதினொன்னாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு இந்த பிரதோஷம் வருது. அதை அடுத்து இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, அந்த திங்கட்கிழமையில இருபத்தி ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அடுத்த பிரதோஷம் வருது. அதை அடுத்து பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதோஷம், சோம பிரதோஷம், சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து இருபத்தி எட்டு இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது பதினொன்று ஜனவரி பதினொன்னாம் தேதி சனி பிரதோஷம், ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை பிரதோஷம், அப்புறம் பிப்ரவரி பத்தாம் தேதி திங்கட்கிழமை பிரதோஷம், அதை அடுத்து பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வருது. பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி பிரதோஷம் செவ்வாய்க்கிழமை. அதை அடுத்து மார்ச் மாசத்துல பதினொன்னாம் தேதி, மார்ச் பதினொன்னாம் தேதி மாசி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வருது. இந்த பிரதோஷமும் ரொம்ப முக்கியமான பிரதோஷம், மங்களவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பங்குனி மாசம் வந்துருது. பங்குனி மாசத்துல குருவாரம்னு சொல்லப்படுகிற வியாழக்கிழமையில இந்த பிரதோஷம் வருது. அதை அடுத்து ஏப்ரல் மாசம் பத்தாம் தேதி பங்குனி மாசத்துல வரக்கூடிய பிரதோஷம். இந்த பிரதோஷமும் அதாவது ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த பிரதோஷம் வருது. அதை அடுத்து இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாசத்துல, அதாவது ஏப்ரல் மாசத்துல சுக்கிரவாரம்னு சொல்லப்படுகிற வெள்ளிக்கிழமையில இந்த பிரதோஷம் வருது. அதே போல மே மாசத்துல மே பத்தாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வருது.
ஜனவரி பதினொன்னாம் தேதி சனி பிரதோஷம். அதை அடுத்து மே மாதம் பத்தாம் தேதி சனி பிரதோஷம். அதை அடுத்து மே மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு இருபத்தி நாலாம் தேதி வருவது சனி பிரதோஷம். மூன்றாவது சனி பிரதோஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல மூணாவது சனி பிரதோஷம். அடுத்தாப்புல ஜூன் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம். அதன் பின்னர் ஜூன் மாசத்திலேயே இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை பிரதோஷம். அதே போல ஜூலை மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். அதே போல ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆகஸ்ட் மாசத்துல ஆடி மாசத்துல ஆகஸ்ட் மாசத்துல ஆறாம் தேதி புதன்கிழமை பிரதோஷம். அடுத்தாப்புல ஆகஸ்ட் மாசம் ஆவணி மாசம், அதாவது ஆகஸ்ட் இருபதாம் தேதி புதன்கிழமையில பிரதோஷம். அப்புறம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஆவணி மாசத்துல வெள்ளிக்கிழமையில பிரதோஷம் வருது. அதுக்கு அடுத்தாப்புல செப்டம்பர் மாசம் புரட்டாசியில வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷமாக செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி அமைஞ்சிருக்கு. அடுத்தாப்புல அக்டோபர் மாதம் நாலாம் தேதி புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பிரதோஷம். புரட்டாசி சனிக்கிழமை என்பதும் பெருமாளுக்கு விசேஷம். புரட்டாசி சனிக்கிழமை சனி பிரதோஷம்ங்கிறது Sivan கோவில்ல பெரிய விசேஷம். அடுத்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ஐப்பசி மாச பிறப்பு அன்னைக்கும் சனி பிரதோஷம். ஆக ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி சனி சனி பிரதோஷம். அதை அடுத்து மே மாதம் பத்தாம் தேதி சனி பிரதோஷம். அதை அடுத்து மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி சனி பிரதோஷம். அதை அடுத்து அக்டோபர் நாலாம் தேதி சனி பிரதோஷம். அக்டோபர் பதினெட்டாம் தேதி சனி பிரதோஷம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஐந்து சனி பிரதோஷங்கள் வருகின்றன. இதற்கு அடுத்து நவம்பர் மூணாம் தேதி ஐப்பசி மாசத்துல நவம்பர் மூணாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதோஷம். நவம்பர் பதினேழாம் தேதி கார்த்திகை மாத பிறப்பு அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதோஷம். நவம்பர் மூணாம் தேதி பிரதோஷம், நவம்பர் பதினேழாம் தேதி பிரதோஷம். டிசம்பர் ரெண்டு கார்த்திகை மாசத்துல செவ்வாய்க்கிழமையில டிசம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு பிரதோஷம். அதை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நிறைவு செய்கிற விதமாக டிசம்பர் பதினேழாம் தேதி புதன்கிழமை மார்கழி தொடங்கிய இரண்டாவது நாள் மார்கழி இரண்டாம் தேதி டிசம்பர் பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்று பிரதோஷம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய பிரதோஷ நாட்கள் இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி வைங்க. உங்களுடைய இதுல ப- பத்திரமா இதை வச்சுக்கோங்க. அது எந்தெந்த நாளில் பிரதோஷம் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அந்தந்த நாளில் உரிய முறையில சிவ தரிசனம் செய்யுங்க. Nandhi தேவரை தரிசனம் செய்து அவருக்கு வில்வார்ச்சனை எல்லாம் செய்து வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கை செம்மையாகவும் சீராகவும் இருக்கும். வணக்கம், பிரார்த்தனைகள்.